வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன். மேஷம், நன்மையான நாள். தடைப்பட்டிருந்த வேலை முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எண்ணம் இன்று நிறைவேறும். வியாபாரம் செய்யும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் செயலில் வெற்றி ஏற்படும். சிறு வியாபாரிகள் முன்னேற்றம் அடைவர். ரிஷபம், வரவால் வளம் காணும் நாள். வருவாயில் ஏற்பட்ட தடை விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி லாபமாகும். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். உங்கள் வழக்கமான வேலை எளிதாக நடக்கும். வெளியூர் பயணத்தில் லாபம் உண்டாகும். வேலைப்பளு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். விருப்பம் பூர்த்தியாகும். மிதுனம், விழிப்புடன் செயற்பட வேண்டிய நாள். விருப்பம் தள்ளி போகும். போட்டியாளரால் சங்கடங்களுக்கு ஆளாவீர். மனக்குழப்பத்தில் மூழ்கும். வாகன பயணத்திலும் இயந்திர பணியிலும் சங்கடம் உண்டாகும். செயல்களில் நிதானம் தேவை. தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். நீங்கள் நினைத்ததற்கு மாறாக உங்களுடன் இருப்போரின் செயல் இருக்கும். அமைதி காப்பது நல்லது. கடகம், நினைத்ததை அடையும் நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். உங்கள் விருப்பம் பூர்த்தியாகும். நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருமானம் திருப்தி தரும். விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். பணத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சிம்மம், எதிர்ப்பு விலகும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். முயற்சி வெற்றியாகும். இழுபறியாக இருந்த வேலை முடியும். மனக்குழப்பம் இருந்த இடம் தெரியாமல் போகும். துணிச்சலாக செயற்பட்டு நினைத்ததை அடைவீர். உழைப்பாளிகளின் விருப்பம் பூர்த்தியாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பகைவரால் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். மனதில் தைரியம் கூடும். கன்னி, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். வெளியூர் பயணம் நன்மை தரும். முதலீட்டில் லாபம் கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும். குழப்பம் தவிர்த்து செயற்படுவது நல்லது. பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். உறவினர் ஆதரவால் வேலை நடக்கும். சூழ்நிலை அறிந்து செயற்படுவதால் எடுத்த வேலைகளில் லாபம் உண்டாகும். உறவினர்களிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். துலாம், உழைப்பால் உயர்வு காணும் நாள். உங்கள் செயல்களில் லாபம் உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிறரின் பலம் பலவீனம் அறிந்து செயற்படுவீர். உழைப்பு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணம் உண்டாகும். உங்கள் செயலில் லாபத்தை அடைவீர். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். விருச்சிகம், நேற்று எண்ணம் நிறைவேறும் நாள். நினைத்ததை சாதிப்பீர். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். எதிர்பார்த்த தகவல் வரும். சகோதரர் ஒத்துழைப்பால் வேலை நடக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனதில் தெளிவு உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தனுசு, வரவால் வளம் காணும் நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் ஒத்துழைப்பால் வேலை நடக்கும்.
செயலில் சாதகமான நிலை ஏற்படும். வரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை உயரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். வியாபாரத்தில் ஏற்பட நெருக்கடி நீங்கும். வாடிக்கையாளர் அதிகரிப்பர். வருமானம் உயரும். தாராளமாக செலவு செய்து மகிழ்வீர். மகரம், மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். மனக்குழப்பம் விலகும். முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வெளிநபர்களால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரும். வேலைகளை பிறரிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செல்வது நல்லது. கையில் எடுத்த வேலையில் கவனம் செலுத்துவது நல்லது. நேற்றைய முயற்சி லாபம் தரும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். கும்பம், தடைகளை தாண்டி லாபம் காணும் நாள். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர். எதிர்பாராத செலவு தோன்றும். கையிருப்பு கரையும். பணத்தை கையாளும் போது கவனம் அவசியம். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். இழுபறியாக இருந்த வேலையை போராடி முடிப்பீர். கேட்ட இடத்திலிருந்து உதவி கிடைக்கும். நெருக்கடி நீங்கும். மீனம், முன்னேற்றமான நாள். பணவரவில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சேமிப்பில் கவனம் செலுத்துவீர். உங்கள் வேலை லாபமாகும். பழைய பிரச்சனை முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை மறையும். செல்வாக்கு உயரும்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.